விஷயம் என்னன்னா, என்னுடைய ஆதங்கம் இது வந்து என்னுடைய ஆதங்கம், அதை தான் வெளிப்படுத்தும். அவர்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளில் மிக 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 புனிதத்துவம் வாய்ந்தது தெய்வீகம். புனிதம்னா சுத்தமானது, உயர்ந்தது. அதே மாதிரி அந்த புனிதம், அந்த சுத்தம், அந்த இடத்துடைய மதிப்பு, அந்த இடத்துடைய மரியாதை, அது பெண்களுக்கு உண்டான உயர்ந்த நிலைக்கு தாய்மையின் அடையாளத்துக்குரிய ஒரு விஷயத்தை இது மாதிரி செய்யாது. பெண்கள் மாதிரியே சில ஆண்கள்லாம் இருப்பாங்க, அவ்வளோ கல நல்லா அழகாலாம் இருப்பாங்க. இது ஒன்றும் முக்கியம், கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஆனால் பார்த்தாலுமே பாவம்னு இருக்குது எது தெரியுமா? ஒரு அப்போ ஒரு பெண்ணுடைய அம்சத்தை, ஒரு பெண்ணுக்கான அங்கீகாரத்தை, ஒரு பெண் அப்படின்னு தெய்வீகமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் இவ்வளோ பேசினேன்னு நீங்கள் என்னை திட்டிருப்பீங்க சில பேர், என்னடா இவன் சும்மா அந்த மா பேசுங்கிறானே. அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஆதங்கங்கள் இருந்தது. அதில் ஒரு சாமி படத்தை போட்டுக்கிறது, அதில் ஒரு பிள்ளையாரை போட்டுக்குது, அதில் ஒரு சிவனை போட்டுக்குது. நீ நான் என்ன சொல்கிறேன், சாமி மேலே பக்தியாரு நான் வேணான்னு சொல்கிறேன். இதை போட்டுட்டு எங்கே யார்கிட்ட காட்ட போகிறோம்? இப்போ அந்த இடத்துல போட்டுட்டு இப்போ யார்கிட்ட கொண்டு போய் காட்ட போகிறோம்? அது முதல்ல அது மரியாதைக்குரியதாக இருக்குமா? அது நன்மையை கொடுக்கறதா இருக்குமா? நான் பெண்கள் சொல்கிறேன், புனிதமான ஒரு பொருளை கொண்டு போயிட்டு இப்படிலாம் நம்ம அதை பண்ணால் நம்மளுடைய பெண்மைக்கான தத்துவங்கள் சிறப்பாக இருக்குமா? இல்லை, இது சிறப்புடையது கிடையாது. கர்மா வந்துடும், தரித்திரம் வந்துடும், கஷ்டம் வந்துடும், நன்மை இருக்காது. இன்னைக்கு ஒரு ஆசையில் வேகத்தில் செய்வீங்க, நாளைக்கு இருக்காது. அயல் நாட்டில் கூட இதை செய்யறது கிடையாது.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். இந்த விஷயம் என்னென்னா, என்னுடைய ஆதங்கம். இது வந்து என்னுடைய ஆதங்கம், அதை தான் வெளிப்படுத்த போகிறேன். முதல்ல பெண்கள், இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், பெண்கள்கிட்ட முதல்ல ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த வீடியோவை பேசுறதுக்காக. பேசும்போது தெரியும் அடுத்தது நான் எதை பேச போகிறேன்றது. பெண்கள் பெண்களை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா நிறைய பேசலாம். அடிக்கடி நான் சொல்லக்கூடிய வீடியோவில் ஒரு வார்த்தை சொல்கிறது உண்டு, அதை இப்போவும் நான் சொல்கிறேன். நம்ம வீட்டில் ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும், ஒரு ஆண் வாரிசு வேணும் அப்படின்னா இறைவனிடம் தவம் இருக்கணும். தவம் இருந்தால் இறைவன்கிட்ட இருந்து அருள் கிடைக்கும். இறைவனுக்கு பூஜை பண்ணி இவனும் இறைவா இறைவா இறைவான்னு சொல்லி தவமாக த மண்ணு சோறுலாம் சாப்பிட்டு, பெண்கள் மண்ணு சோறுலாம் சாப்பிட்டுக்கிட்டு எதோ பண்ணி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுப்பாங்க. இறைவனிடம் தவம் இருக்கணும் ஆண் குழந்தை வேணும்னா. பெண் குழந்தை வேணும்னா அந்த இறைவனே வந்து பிறக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆண் குழந்தை வாரிசுக்கு இறைவனிடமிருந்து அருள் பெறணும்.
இறைவன் அருளால் பிறந்த குழந்தை ஆண் குழந்தை, பெண் குழந்தை இறைவனே வந்து பிறந்தது. எதுக்கு மதிப்பு பாருங்க. அப்ப பெண்கள் எத்தனை உயர்ந்தவர்களாக கருதப்படுகிறது. பூக்கள் உலகத்துல நட்சத்திரத்தை எண்ணவே முடியாதுன்னுவாங்க. அந்த நட்சத்திரத்தை எண்ணிடலாம். இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான டெக்னாலஜியை வச்சு நட்சத்திரங்களை பூரா எண்ணலாம். எண்ணவே முடியாத உலகத்துல ஒண்ணு இருக்குன்னா அது பூக்களை தான் எண்ண முடியாது. பூக்கள் தான் அதிகம், அதை எண்ணவே முடியாது. பல ரகமான பூக்கள் இருக்கு. சமீபத்துல கூட ஒரு வீடியோ பேசியிருக்கேன். அந்த பூக்கள் உலகத்துல பூத்த உடனே அந்த பூ வந்து மிக புனிதமானது. இது யாருக்கு பயன்படுத்தலாம்னா தெய்வத்துக்கு பயன்படுத்தலாம். தெய்வத்தை தவிர வேற யாருக்கும் பூக்கள் பயன்பாட்டில் கிடையாது. அப்போ இன்னைக்கும் எனக்கு இன்னைக்கு தெரியாது, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் திருப்பதி மலையில கூட போர்டு இருக்கும், இங்கு பூ பூக்கப்படும் பூக்கள் அனைத்தும் பெருமாளுக்கு மட்டுமே அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். ரெண்டாவது, அங்கே பூக்கள் பெண்கள் பூ தலைக்கு வச்சுக்கூடாது, பெருமாளுக்கு தான், பெருமாள் தான் பூ, பூவெல்லாம் பெருமாளுக்கு தான் அப்படின்னு இருந்தது. ஆனால் இப்போ இருக்கான்னு தெரியாது எனக்கு. யாரும் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த அந்த வாக்கியங்கள் லைனில் போகும்போது பூ வச்சிருந்தா எடுத்து விட்ருவாங்க. ஏன்னா பூ பெருமாளுக்கு தான், வேற யாருக்கும் பூ கிடையாது, பூ வச்சுக்கூடாது. இப்படி இருந்தது. பட் இப்போ நிலைமை என்னன்னு தெரியாது. த சரியான தகவல் இல்லாமல் நம்மளும் பேசிடக்கூடாது. ஆனால் முன்ன இருந்தது உண்மை. அப்படி இருந்ததா இல்லையான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்போ கடவுளுக்கு மட்டும்தான் பூன்னு இருந்தது. அதுக்கு அடுத்ததா பூக்கள் யாருக்கு இருந்ததுன்னா கடவுளுக்கு இணையான ராஜாக்கள், மன்னர்கள். அவங்க கடவுளுக்கு இணை, எல்லா மக்களையும் காத்து காக்கிறதுனால, நாட்டு மக்களுடைய நலன் கெட்டதெல்லாம் பார்க்கறதுனால கடவுளுக்கு இணையாக ராஜாக்கள் பூக்களை பயன்படுத்தலாம்னு வந்தது. அடுத்தது ராஜகுருன்னு ஒருத்தர் இருப்பார். ராஜகுரு அவர் தான் எல்லாருக்கும் ஆலோசனை சொல்ற ஒரு குரு, ஒரு பெரிய மகான். அவருக்கு பயன்பாடு. இதுக்கு மேல கிடையாது யாருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பூக்கள் யார் பயன்படுத்தலாம்னா கடவுளுக்கு பயன்படுத்தணும். கடவுளுக்கு அடுத்ததா ராஜாக்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா கடவுளுக்கு இணையானவர்கள் மக்களை பாதுகாக்கிறதுல அவங்க, அவங்களுக்கு இணையா யாருன்னா ராஜகுரு. ராஜகுருன்னு சொல்றவங்களுக்கு பூக்கள் பயன்படுத்த, அவங்க கழுத்துல போட்டுக்கலாம், பூ வச்சுக்கலாம். இதுக்கு மேல பூக்கள் யாரும் பயன்படுத்தக்கூடாது. இப்படிதான் இருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக இறைவனுக்கு சமமானவர்கள் யாரு? ராஜா, மன்னர். மன்னருக்கும் சமமானவர் ராஜகுரு, வழி நடத்துறது. இவர்களுக்கு ஈடு, இவங்கெல்லாம் கடவுள் லிஸ்ட்ல வந்துட்டாங்க. இதுக்கு ஈடு பெண்கள். பெண்கள் பூ பயன்படுத்தலாம். அடுத்தது பெண்கள் தலையில வச்சுக்கிறாங்க இல்லையா, அவர்கள் அதுக்கு தகுதி உடையவர்கள். கடவுளுக்கு சமமா நினைக்கிறதுனால பெண்களும் பூ வச்சுக்கலாம். வேற யாரும் சும்மா இன்னைக்கு எல்லாரும் வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு வண்டிக்கு வைக்கிறோம், வாகனத்துக்கு வைக்கிறோம், இறந்தவர்களுக்கு பூ போடுறது அப்போ அந்த காலத்தில் கிடையாது. அதுக்கப்புறம் வந்தது ஏன்னா அவங்களும் கடவுள் அடி சேர்ந்துட்டாங்கன்றதுனால பூவை வச்சு விட்டாங்க. ஓகே, நான் அந்த பூ சொல்லலை. இன்னைக்கு பூங்கிறது சாதாரணமாக போச்சு. ஆனால் மிக புனிதமானது தான் பூக்கள். அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு, நான் சொல்றது பழைய காலத்துக்கு அதையே சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு பெண்களை வந்து உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள், பெண்கள்னா இறைவனுக்கு சமம். தாயினா தாய் சொல், நம்ம சொல்லி தான் உலகத்துக்கு தெரியும்னு அவசியமே இல்லை. தாய் என்றுடைய ஒரு அந்தஸ்து என்னங்கிறது நான் சொல்லியா தெரிய போகுது.
தாய் இல்லாதவங்களுக்கு தெரியும் அதோடைய கஷ்டம். நான் இருக்கிறவங்களுக்கு அருமை கிடையாது. போட்டு திட்டுறது வைக்கிறது வீட்டோடு ஒதுக்கி வைக்கிறது அதெல்லாம் போட்டோம். தாய் தான் மிக சிறந்தவள் உலகத்தில். தாயே சிறந்ததோர் கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தந்தை கூட மந்திரமாக சொல்றதோ வாக்குவதோ விட்டுருங்க. தாயை சிறந்த கோயிலும் இல்லைன்னு வந்துடுது. சாமி இதை விட உலகத்துல கடவுள் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பெண்கள் இப்போ எங்க வர்றான்னு தெரியுமா? இந்த பெண்களுடைய மரியாதை மதிப்பு எதுல இருக்கு, பெண்மை எதுல இருக்கு அப்படின்னா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெரிய என்ன வித்தியாசங்கள்? பெண்கள் நல்லா கூந்தல் வள, ஆணும் கூந்தல் வளர்ந்துட்டு போயிடுறான், அவனும் தான் வளர்த்துக்கிறான். பெரிய முடியெல்லாம் அப்போல்லாம் ராஜா காலத்தில் பெரிய முடி தானே வச்சிருப்பாங்க. இப்போவும் நிறைய பேர் முடி வச்சுக்கிறவங்க இருக்கிறாங்க. எல்லாமே இது உடல் அங்க பாகங்கள்ல ரொம்ப மிக வித்தியாசமாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் மிக வித்தியாசமான பாகங்கள் ஒரு சிலது மட்டுமே. பெண்களுடைய உடல் அமைப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, திரும்பவும் நான் சொல்றேன், பெண்களும் பெண்களை சார்ந்தவர்களும் பெண்களுக்கு மரியாதை கொடுப்பவர்களும் என்னை மன்னிக்கணும். நான் இப்படி பேசுகிறேனேன்றதுக்காக என்னை மன்னிக்கணும். நான் ஒரு ஆதங்கம் நன்மையை நோக்கி தான் போகும்போது சில ஆபாச வார்த்தைகள் வரலாம். அதுக்கெல்லாம் என்னை சேர்த்து நீங்கள் மன்னிச்சுக்கணும். ஏன்னா என்னுடைய ஆதங்கத்துக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கள் ஆதங்கம் உங்களோட, அதையும் என்கிட்ட பேசுகிறீங்க, அதையும் பப்ளிக்கில் போடுறீங்கன்னா தெரிஞ்சுக்கணும் எல்லாரும்ன்றது தான். இதனால் வரக்கூடிய விளைவுகளை நான் பார்த்துக்கிறேன். பெண்கள் உடைய உறுப்புகள், தலை, கை, காலு, மூக்கு, கை, பல உறுப்புகள் பெண்களுக்கு இருக்கு. இதுல புனிதமான உறுப்புன்னு ஒன்று இருக்கு. புனிதம் நிறைந்த உறுப்பு பெண்களுடைய உடல் பாகங்கள்ல. ஆண்களுக்கு அப்படி இல்லை. எல்லாருக்கும் பெண்களுக்கும் ஆணுக்கும் எல்லா உடல் உறுப்புக்கும் சில உறுப்புகள் மாடல் மாறி இருக்கும், இவ்வளவுதான். ஆணுன்றதுக்கு அடையாளமாகவும் பெண்ணுன்றதுக்கு அடையாளமாகவும் இருக்கும். ஆனால் புனிதமான ஒரு உறுப்பு உடம்புல இருக்கு அப்படின்னா அது பெண்களுக்கு எந்த உறுப்பு? யாருக்காக தெரிஞ்சால் நீ கமெண்ட்ல இப்பயே போட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆகும் நான் அதெல்லாம் வெளியில கொண்டு வர்றதுக்கு. இதுதான் புனிதமான உறுப்பு போடுங்க, தைரியமாக போடுங்க, எல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆயிரம் உறுப்பு இருக்கலாங்க, கண் இருக்கலாம், காது இருக்கலாம், கை இருக்கலாம், காது இருக்கலாம், இப்போ ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. புனிதம்னு ஒன்று இருக்கணும் பாருங்க. இது பயன்பாடு, இது முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முக்கியமான உறுப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. இது பயன்பாட்டில் இருக்கிற உறுப்பு, இது ஒன்றும் பெரிய பயனே கிடையாதுன்னு சொல்ற உறுப்பு. இது அவசியம்னு ஒரு உறுப்பு, இது அவசியம் இல்லை ஆனால் இருந்துட்டு போகுது. உடம்புல சிலது இருக்கும். இந்த ஆறாவது விரல்னு ஒன்று இருக்கும், அது இருந்தா என்ன இல்லைன்னா என்னான்னுவாங்க சில பேர். சில பேருக்கு விரல் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கும், அது இருந்தா என்ன இல்லைன்னா என்னான்னுவாங்க. அது மாதிரி இது சில விஷயங்கள் அப்படி இருக்கு. இதெல்லாம் அவசியம், இதெல்லாம் அவசியம் இல்லை, இதெல்லாம் கண்டிப்பா வேணும், இதெல்லாம் வேணும். இப்படி இருக்கு பாருங்க நம்ம உடம்புல அத்தனை விஷயங்களையும். இந்த விரல், இந்த கையை எடுத்துக்கிட்டா கூட இதுல இதுல முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு ஒண்ணு உண்டு. ஆஹ் எந்த விரலுக்கும் குறை கிடையாது, அஞ்சு விரலுமே எல்லா அவசியம், எதுக்கும் எதுவும் சளைச்சது இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இதுலயும் முக்கியத்துவம் வாய்ந்த விரல் ஒண்ணு இருக்கு, அதுதான் தலைமை.
அது வேணும்னா வீடியோ போடலாம், நம்ம தனியாக கே கேளுங்க, போட்டு தரேன். இப்போ நீங்கள் யாராவது புனிதமான உறுப்பு எதுன்னு போட்டிங்களா? உலகத்தில் பெண்கள் இறைவனுக்கு சமமான பெண்கள், போற்றக்கூடிய பெண்கள், அவர்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளில் மிக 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 புனிதத்துவம் வாய்ந்தது தெய்வீகம். புனிதம்னா சுத்தமானது, உயர்ந்தது, கையெடுத்து கும்பிடக்கூடியது, தெய்வீகத்துக்கு சமமான உறுப்பு அப்படின்னா பெண்களுடைய marbagam. இதுதான் பெண்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகள்லேயே உயர்ந்த தத்துவத்தை கொடுக்கக்கூடியதும் தெய்வீகமானதும் புனிதத்துவம் வாய்ந்ததும் இதெல்லாம் தான். அப்பேற்பட்ட உறுப்பு தான் பெண்களுடைய marbagam. என்னடா இது அப்படின்னு நினைக்காதீங்க, இதுக்கு பின்னாடி உள்ள விஷயங்கள் நான் கொண்டு வரேன் ஒன்று ஒன்றா. இந்த marbagam குழந்தை பிறக்கும் போது இருக்காது. பெண் குழந்தை பிறக்கும் போது மற்ற உறுப்புகள் இருக்கும், மர்ம உறுப்புகள்லாம் மர்ம உறுப்புகள்லாம் இருக்கும். குழந்தை பிறக்கிறதுக்கான நம்ம ஒரு குழந்தை போ குழந்தையா நம்ம பிறக்கிறோம்னா அது ஒரு உறுப்பு வழியாக வரும்னா அதெல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்குது. marbagam மட்டும் இருக்காது. அவ ஒரு பெண்ணுக்கான தகுதி உடைய காலம் வரும்போது தான் அது வரும். ஏன் வருது? கடவுள் ஏன் அதை படைக்கணும்? ஏன் படைக்கணும்? புனிதத்துவம், அதாவது மகத்துவம் வாய்ந்தது, புனிதத்துவம் வாய்ந்தது, உயர்ந்த நிலை உள்ளது, தெய்வீகமாக பார்க்கக்கூடிய பார்வை உடையது. இது எதுக்காக வரணும் அவங்களுக்கு அப்படின்னா, அவர்கள் மூலமாக வரக்கூடிய சிசு குழந்தை, அதுக்கு உணவளிக்கக்கூடிய மிக மகத்துவம் வாய்ந்த ஒரு உறுப்பு எதுன்னா அது மார்பக உறுப்பு தான். பெண்களுக்கு உயர்ந்த உறுப்பு. அது வழியாக தான் அவங்களுக்கு அதுக்கு பால் கொடுக்க முடியும். பால் கொடுத்தா அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும், இல்லைன்னா இல்லை. பல அற்புதங்களும் அதிசயங்களும் அந்த மார்பகத்துக்குள்ளே வச்சிருக்கிறாங்க கடவுள். பல அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லாம் இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன்னு என்னை கோச்சிக்காதீங்க. நான் முடிஞ்ச மட்டும் நாகரிகமாக தான் பேசுகிறேன். முடியலன்னா திட்டாதீங்க. திட்டுறதா இருந்தாலும் திட்டுங்க, வேற ஒன்றும் இல்லை. நான் நன்மையை குறித்து பேசுகிறேன். அப்போ அதனால் பேசக்கூடிய நிலை அதை வேற எப்படியும் குறிப்பிட முடியல, எனக்கு தெரியல. அப்போது அதில் என்ன அதிசயம் இருக்குது மார்பகத்தில்? என்ன பெண்களுடைய மார்பகத்தில் அதிசயம் என்ன அப்படின்னா அதுதான் அதிசயம். என்ன ஒரு நம்ம அந்த மார்பகத்து வழியாக வரக்கூடிய பால் அது பாருங்க, அந்த குழந்தை அந்த பொண்ணு வளர்ந்து போய் எப்பவுமே வராது. கருவுற்றிருக்கும் போதும் வராது. வயிற்றுல குழந்தை கருவுற்றிருக்குவாங்க அந்த பெண், அப்பவும் அதில் வராது. குழந்தை பிறந்த உடனே பால் வரும் பாருங்க. இது அதிசயம் இல்லையா? இது அற்புதம் இல்லையா? மகத்துவம் இல்லையா? இதெல்லாம் மகத்துவம்.
குழந்தை பிறந்ததும் தான் வரும். பிறக்கிறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி கூட வராது. பத்து வாட்டி உடம்புக்கு வலி வரும், இடுப்பு வலி வரும், வந்துடாது. குழந்தை பிறந்ததும் பால் வரும். அந்த பாலை தான் அந்த குழந்தைக்கு கொடுக்கறதுக்காக பழக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் குழந்தைலாம் போதும்னு ஒரு முடிவு செய்யப்பட்டு, நான் கூட சொல்லியிருக்கேன், இப்போ பிறக்கிற குழந்தைக்கு பால் எப்படி கொடுக்கணும், ஆண் குழந்தை இருந்தால் முதல் பால் எப்போ கொடுக்கணும், எந்த மார்பகத்தில் கொடுக்கணும், பெண் குழந்தையாக இருந்தாலும் முதல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது எந்த மார்பகத்தில் கொடுக்கணும், பெண் குழந்தைக்கு எவ்வளோ காலம் கொடுக்கணும் பாலை, ஆண் குழந்தைக்கு எவ்வளோ காலம் கொடுக்கணும், இந்த பாலுடைய மாதிரி வீடியோ பண்ணியிருக்கேன். வேணும்னா திரும்பியும் வேணாலும் பண்ணுறேன், நீங்கள் கேட்டிங்கன்னா பண்ணுறேன், கமெண்ட்டில் கொடுங்க. அப்புறம் அந்த பாலை ஒரு கட்டத்தில் நிப்பாட்டிடுவாங்க, போதும் குழந்தை வளர்ந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதில் ஜென்மம் எடுத்தாலும் பால் வராது. திரும்பியும் கருவுற்றும் போது திரும்பியும் கருவுற்று குழந்தை பிறக்கும் போது வரும். இது இது ஒரு பெரிய அதிசயமா இல்லையா? எப்பேற்பட்ட மிகப்பெரிய அதிசயம் வாய்ந்த ஒரு விஷயம் இது. marbagam தெய்வீகமானது. ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கணும், ஒரு உணவு கொடுக்கறதுக்கு வேற எந்த வழியுமே கிடையாது. பிறந்த குழந்தைக்கு உணவு கொடுக்கறதுக்கு இது ஒரே ஒரு வழி தான் இருக்கு. இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துச்சு, நீ கதையை பேசாதீங்க. ஆண்டாண்டு காலமாக எதை செய்தோன்றதை பார்ப்போம். அப்பேற்பட்ட புனிதம் வாய்ந்தது தான் அந்த marbagam. ஒரு ஒரு நம்ம இந்தியாவில் கூட ஒரு விஷயம் இருந்துதான், பெண்கள் ஜாக்கெட் போடக்கூடாது, ஜாக்கெட் போட்டு வரி கட்டணும்னு சொல்லிட்டுலாம் இருந்ததா. எனக்கு முழு கதை தெரியாது, தவறாக இருந்தாலும் என்னை மன்னிக்கணும். அப்போது ஒரு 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 அம்மா மட்டும் ஜாக்கெட்லாம் போட்டுக்கிச்சு, நான் வரியெல்லாம் கட்ட மாட்டேன்னுச்சான். அதெல்லாம் கிடையாது, நீ கட்டி தான் ஆகணும்னு அந்த இதில் வந்து மார்பகத்தையே அறுத்து போட்டு இப்படி ஒரு விஷயமே வேணாம், இதை மறைக்க முடியலன்னா எனக்கு எதுக்கு உயிருன்னு வெட்டி போட்டுச்சான் அப்படின்னு வரலாறு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது மாதிரி இருந்ததுன்னா எனக்கு சொல்லுங்கள். நம்ம படிப்பறிவு இல்லைன்றதுனால நம்ம படிக்கலை, காதில் கேள்விப்பட்டது. இன்னொன்று ஒன்று உண்டு. அப்போல்லாம் அந்த ராஜா போருக்கு ரா மா நாட்டு மன்னர் போவாங்க இல்லையா, சண்டைக்கு போவாங்க. அப்போ வீரர்கள்லாம் வீரர்கள்லாம் அனுப்பணும். வீட்டில் ஒ வீட்டில் ஒவ்வொருத்தனை வீரனை அனுப்புவாங்க. அந்த வீரனை அனுப்பிச்ச உடனே அவன் போய் அங்கே சண்டை போடுவான், சண்டை போட்டுக்கிட்டு வருவான், அப்புறம் செத்து போவாங்க. அதெல்லாம் நிறைய நடக்கும். எல்லா தாய்மாருக்கும் இல்லை அல்லது மனைவிமார்களுக்கு தான் புருஷன் போய் அங்கே சண்டை போட்டு செத்தாலும் ஓகே தான், சந்தோஷம் தான். வீர மரணம்னு பேர் அதுக்கு பேர், வீர மரணம். வீர மரணம் அடைஞ்சது அவ்வளோ பெருமை. செத்து போயிட்டான் தான் பெருமைப்பட்டுக்குவாங்க. ஆனால் புறமுதுகு காட்டி வந்தான்னு வச்சுக்கோமே, புறமுதுகு அவன் அந்த வீர அந்த சண்டையில அவன் பயந்து போய் திரும்பிட்டான்னா தன் தாய் என்ன தெரியுமா பண்ணுவாளாம்? இதுவும் கேள்விப்பட்டது தான். இப்படி ஒருத்தருக்கா நான் பால் கொடுத்தேன், ஒரு போர்ல ஒரு சண்டையில புறமுதுகு காட்டி வந்துட்டானே, இவனுக்கு நான் பால் கொடுத்து வளர்த்தேன்னு மார்பை அறுத்துக்குவாளாம். யோசிச்சு பாருங்க, எத்தனை வகையான அதுக்கு மகத்துவம் இருக்குன்ட்டு. அப்படி ஒருத்தனுக்கு நான் பால் கொடுத்துட்டேன்னு அறுத்து போட்டுருவான்றதா சொல்றாங்க. இதெல்லாம் எது உண்மை எதுன்னு தெரியாது, நம்ம காதில் கேள்விப்பட்டது தான், இப்போ நம்ம படிக்கலன்றதுனால. இதெல்லாம் இருந்தால் நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. அறுத்து போட்டதா வரலாறுகள் சொல்லுது. எத்தனை புனிதம், எத்தனை பெருமை.
ஒரு பெண்மையை பெண்ணா காட்டணும்னா அந்த marbagam இருந்தாலே அழகு. எத்தனை பெண்களுக்கு தெரியுமா அந்த marbagam வந்து தகுந்த வயசுக்கு தகுந்த மாதிரி இல்லை, நம்ம வளர்ந்துட்டோம், வயசுக்கு தகுந்த மாதிரி இல்லைன்னு வருத்த கண்ணீர் விடுற பெண்கள் நம்ம நம்ம நிறைய பார்க்குறோம். கண்ணீர் விட்டு எனக்கு என் வயசுக்கு தகுந்த மாதிரி இல்லைன்னா அது அவர்களுக்கு ஒரு கேடு மாதிரி நினைக்கிறாங்க. நம்ம ஒரு பெண்மை இல்லாதவள்னு நினைக்கிறாங்க. அவள் பெரியவள் ஆகாம கூட இருந்தது. என்கிட்ட நிறைய பேர் இன்னும் என் பொண்ணு பெரியவள் ஆகலை. ஏன்னா நம்ம காமாக்கியா கோயில் வச்சிருக்கிறோம் இல்லையா, காமாக்கியா கோயில் இதுக்கான சம்மந்தப்பட்ட கோயில் தான், பெண் உறுப்புக்குன்னு உண்டான கோயில் தான். அப்போ இன்னும் பெரியவள் ஆகலைன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட எது இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு, இருபத்தி ஒம்பது வயசு பெண்கள் கூட இன்னும் பெரியவள் ஆகலைன்னு வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க. ஆனால் அது கூட வெளியில தெரியாது. மார்பக அழகு இல்லைன்னா அது அது அவளை ஒரு பெண்ணாவே எடுத்துக்கிறது கிடையாது. அப்போ ஒரு பெண்ணுடைய அம்சத்தை, ஒரு பெண்ணுக்கான அங்கீகாரத்தை, ஒரு பெண் அப்படின்னு தெய்வீகமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுப்பது அந்த மார்பக marbagam தான். அவளை ஒரு பெண்மையாக காட்டணும்னா அதுதான். மற்றதெல்லாம் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் எல்லாம் நம்மெல்லாம் கூட முடிய வளர்த்துக்கலாம் வச்சுக்கலாம். பெண்கள் மாதிரியே பெண்கள் மாதிரியே சில ஆண்கள்லாம் இருப்பாங்க, அவ்வளோ கல நல்லா அழகாலாம் இருப்பாங்க. இது ஒன்றும் முக்கியம். கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். மீனாட்சிக்கு வந்து மூன்று மார்பகங்கள் இருந்ததாகவும், கல்யாணம் ஆகும்போது எந்த ஆணை பார்த்து கல்யாணம் பண்ணுவோம் அப்போ ஒரு marbagam மறையுன்னு வரலாற்று கதைகள்ல இருக்குது, மார்பக சம்பந்தமான கதைகள் இருக்குது. அப்பேற்பட்ட புனிதத்துவம் வாய்ந்தது. இப்போ என்ன சொல்ல வரீங்க, சும்மா சும்மா இப்படியே போயினே இருக்கிறீங்களே, என்ன இப்போ பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிரச்சனை இருக்கு. அதாவது சப்த ஜென்மா பாவம்னு ஒரு பாவம். அப்படின்னா ஏழு ஜென்மாவுக்கு பாவம் பிடிக்கும். எதையெல்லாம் செய்தால் ஏழு ஜென்மா பாவம் அப்படிங்கிறதுக்கு நான் பேசியிருக்கேன் வீடியோ. எதெல்லாம் செஞ்சால் ஏழு ஜென்மாவுக்கு பாவம் தொடர்ந்துக்கினே இருக்கும்னு. பாவங்கிறது செஞ்சாதான் நினைக்கிறீங்க இல்லையா, பார்த்தாலும் பாவம்னு ஒன்னே ஒன்று தான். பார்த்தாலும் பாவம் ரெண்டு மூணு இருக்கு. ஒன்று பிரதானம்னு சொல்றோம். எது தெரியுமா? அதாவது செஞ்சா பாவம், ஒருத்தனை இப்போ கெடுத்துட்டா பாவம், ஒரு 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 கர்ப்பிணி அடிச்சுட்டா பாவம், இப்படி பாவங்கள் இருக்கு ஏழு ஜென்மாக்கு. ஆனால் பார்த்தாலுமே பாவம்னு இருக்குது எது தெரியுமா? ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கிற காட்சியை யாராவது ஒருத்தர் காமத்துடன் பார்த்தால் சப்த ஜென்மா பாவம், ஏழு ஜென்மாவுக்கு பாவம் வந்துடும். ஒண்ணுமே கிடையாது, இதெல்லாம் செய்ய வேணாம். ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு அம்மா பால் கொடுத்துன்னு இருக்குது குழந்தைக்கு, அவங்க மறைக்கிறதுக்கு இடம் இல்லை, அங்கே இவ்வளோதான் இருக்கு. அப்போ அதை கொடுக்குது. அது ஒரு தாய்மையின் அடையாளம், அது காமத்தின் அடையாளம் கிடையாது. அதை ஒருத்தன் பார்ப்பான் உத்து நைஸா, அதை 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 பார்க்கணும். அதை யார் அப்போ நம்ம நம்ம நிற்கும் போது இப்படி எதாச்சும் கண் நம்ம இப்படி நிற்போம் பஸ் ஸ்டாண்டில், இப்படி கண்ணில் டக்குன்னு போடுவோம், நம்ம திரும்பிக்கிறதோ அது தப்பு கிடையாது. கண்ணில் பட்டுட்டா தப்பு கிடையாது. கண்ணில் படுறதுன்றது பல விஷயங்கள் படும், அது தப்பு இல்லை. அதை குரோதத்தோட காமத்தோட அந்த பால் கொடுக்கக்கூடிய காட்சியை யார் காம கண்ணோட பார்க்குறாங்களோ அவனுக்கு ஏழு ஜென்மாக்கு பாவம். பாருங்க, நீ வேற எதையாவது பார்த்து நீ உடலுறவுல யாரானா இருந்து பார்த்துட்டா கூட இதுல வரல, சம்பிரதாயத்துல சொல்லலை, அது சொல்லியிருக்காங்க, அது வேற ரகத்துல சொல்லியிருக்காங்க, இவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்காக கொடுக்கல அதில். அப்போ இதுக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இது அப்போ அப்போ புனிதத்துவம் வாய்ந்தது தானே கொடுக்க முடியும். புனிதமாக இருந்தால் தான், அது ஒரு அற்புதமான நிகழ்வாக இருந்தால் தான் இதெல்லாம் கொடுக்க முடியும்.
இல்லைன்னா எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியும்? அந்த காலத்து பெரியவங்க இதை எழுத முடியும்? அப்போ அவ்வளவு புனிதம். ஒரு ஒரு தாய் குழந்தைக்கு பால் கொடுக்கறது ஒரு மிகப்பெரிய புனிதம். எல்லா இடத்துலையுமே குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு ரூம் வச்சிருக்காங்க. ஏர்போர்ட்டில் பார்த்தா ஒரு ரூம் இருக்குது, பஸ் ஸ்டாண்டில் பார்த்தா ஒரு இருக்குது, எங்கேயாவது நின்னா கூட ரெண்டு பேர் மாற்றிங்கன்னா நல்லா நிறைய நல்ல ஆட்கள் இருக்காங்க. இப்படி பஸ் ஸ்டாண்டில் நான் நான் ஒரு சந்தர்ப்பத்தில் பார்க்கும்போது இருந்தால், ஏம்மா அது அப்படி உட்காந்து குடும்பம் அப்படி உள்ள வாமா அண்ணாட போய் உட்காருமான்ட்டு ஒரு கடையோடைய சைடில் அது கடை அங்கே அங்கே உட்காந்துக்குன்னு சொல்லி அவன் சொல்கிறாங்க. அந்த அப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. புனிதத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு பெண்மையின் இலக்கணமான பெண்மைக்கான அங்கீகாரம் உடையது தான் marbagam. எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இன்னும் நிறைய பேசலாம். அதெல்லாம் பேசணும்னா எவ்வளோ வேணாலும் பேசலாம். இப்போ கூட ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறேன். பெண்கள் குழந்தைக்கு பால் கொடுக்கும்போது அந்த பாலை கீழே ஒரு சொட்டு சிந்தினா கூட அது பாவம்னு சொல்லப்படுறது. ஒரு சொட்டு பால் சிந்திட்டா கூட பாவம். அது பெண் மார்பகத்திலேருந்து வரக்கூடிய பால் ஒரு சொட்டு கூட, அதாவது அமிர்தம்னு சொல்கிறோம் பாருங்க, அமிர்தம் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. பால் கடலை கடையும் போது அமிர்தம் வந்தது, அந்த அமிர்தத்தை சாப்பிட்டா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு வரலாற்று கதைகள் யாரும் பார்க்கல, கதை இருக்கும். உலகத்துல நடைமுறையில் இருக்கிற அமிர்தம் எது தெரியுமா? தாய்ப்பால் தான் நடைமுறையில் இருக்கக்கூடிய அமிர்தம். வேற எதுவுமே அதுக்கு ஈடு கிடையாது. மருத்துவர்களும் சொல்றாங்க, அமிர்தம் என்பது தாயின் பால் தான், கலப்படமற்றது, ரத்தத்தையே பாலாக்கி தர்றது. அதுக்கு தான் பசுவுக்கும் அதுக்கு ஈடு நம்ம சொல்கிறோம். பசும்பாலை கொடுக்கறதுனால எல்லா எல்லா ஜீவராசியுமே நம்ம எடுத்துக்கலாம், இதை பார்த்துக்குவோம் நம்ம. அப்போ அமிர்தம்னு எதை குறிப்பிடுறாங்கன்னா இதை தான் குறிப்பிடுறது அமிர்தம். இது அற்புதமான ஒரு விஷயம். சரி போட்டோம், இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்படிப்பட்ட பெண்களை உயர்ந்த நிலைக்கு காட்டுவதும், பெண்களுக்கான அந்தஸ்தை கொடுப்பதும், தாய்மையின் தத்துவத்தை வழங்குவதும், ஒரு குழந்தைக்கும் தாய்க்கும் உண்டான பிணைப்பான ஒரு விஷயம். வயிற்றுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் என்ன நடக்குதுன்னு தெரியாது. வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. அது எங்கேருந்து எங்கே பிணையுது, எங்கே போச்சு, எங்கே வருதுன்னு தெரியாது. தொப்புள் கொடி வழியாக பல விஷயங்கள் இருக்குது. வெளியில் வந்ததுக்கப்புறம் தாய்க்கும் குழந்தைக்கான ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்ட நெருக்கி வைக்கிறது தாய்ப்பால் தான். அதனால தான் தாய்ப்பால் நிறைய நாள் கொடுக்கணும். அப்போ தான் தாய்க்கும் மகனுக்கும் உண்டான ஒரு நெருக்கங்கள் இருக்கும். அம்மா மேலே பற்றா இருப்பான், அப்பா அம்மா மேலே பற்றா இருப்பான் அந்த குழந்தை, அம் சொல் பேச்சு கேட்கும் அப்படின்லாம் அப்போல்லாம் சொன்னாங்க. ஏன்னா ரொம்ப காலம் பால் கொடுப்பாங்க அப்போல்லாம். இப்போல்லாம் குடு டாக்டருக்கெல்லாம் அடிச்சுக்கிறாங்க, கொடுங்க கொடுங்கன்னா எல்லாம் எல்லாருமே அரசாங்கம் சொல்லுது, பாலை கொடுங்க பாலை கொடு, தாய்ப்பாலை விட சிறந்த எதுவும் இல்லைன்னு யாரும் கேட்கறதில்ல. நிறைய பேருக்கு என்ன தெரியுமா, பால் கொடுத்து பால் வரலன்னு சில பேர் நைஸாக தப்பிச்சுக்குவாங்க. ஒரு சில பேருக்கு பால் வராது இருந்துட்டு போட்டோம். marbagam இறங்கிடும், marbagam குழந்தைக்கு பால் கொடுத்துனே இருந்தால் marbagam தொங்கிவிடும்னு தேவையில்லாத ஒரு விஷயம். ஏங்க அந்த பொருளே யாருக்கு? நமக்கா? அது நமக்கு தான் அந்த marbagam நமக்கு சொந்தம். நமக்கு என்ன பெண்களை சொல்கிறேன், பெண்கள் அந்த அம்மாவுக்கு தான் அது சொந்தம்னா பிறக்கும் போதே இருந்திருக்கணுமே, பிறக்கும் போது கொடுக்கலையே. வளர்ந்து அந்த அம்மா பெரிய பொண்ணு ஆகும்போது, அதாவது க குழந்தை பெற்றுக்க தகுதி உடைய அந்த மா மாத இது வருது பாருங்க, வயசுக்கு வர நேரத்தில் தான் வருது. அப்போ யாருக்கு அது? நமக்கா சொந்தம்? நமக்கு இதுக்கப்புறம் நம்ம ஒரு தகுதிக்கு வந்துட்டோம்னா அந்த தகுதியை வச்சு குழந்தை பெற்றுக்க முடியும். கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கணும், அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும். அப்படி பாதியில் வர்ற பொருள் நம்மளது இல்லை, பிறக்கும் போது நம்மளது இல்லைன்னா அப்போ பாதியில் வந்து நம்மளது இல்லை, குழந்தைக்கு தானே அது சொந்தம். ஐயோ அது இதாகிடும், வேணாம் வேணாம், பாலை பத்து நாளில் நிறுத்து, முப்பது நாளில் நிறுத்திக்கோ, சும்மா அதுக்கப்புறம் அதை வாங்கி ஊற்றி இதை வாங்கி ஊற்று, இது அப்படியே இருந்தால் தான் அதெல்லாம் தப்பு தப்பு, அதெல்லாம் செய்யக்கூடாது. நம்மளது இல்லை அது, அது குழந்தைக்குன்னு கடவுள் கொடுத்த பொருள், அதுக்கு என்ன தேவையோ அதுக்கு தேவையான விஷயம் செஞ்சுட்டு போயிடுவான். நாம் என்ன அதை பண்ண போகிறோம்? குழந்தைக்கு பயன்படாத பொருள் நான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருள் பயன்படலைன்னா நமக்கு என்னத்துக்கு அது அப்படிங்கிற சொல்லலாம் இருக்குது. தவறாக நினைக்காத, பெண்களை மன்னிக்கணும். ஒரு ஒரு ஆதங்கம், ஆதங்கத்தில் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போது இப்படி வந்து உயர்ந்த நிலை உள்ள ஒரு பொருள் மேலே சமீப காலமாக ஒரு பிரச்சனை. ஒரு குழந்தை வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் சட்டத்திட்டங்கள்ல குழந்தைக்கு மெயின் சட்டத்திட்டங்கள், அதோ கருவறை கருவுக்குள்ளே இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணான்னு பார்க்கக்கூடாதுன்னு சட்டம். பார்த்துட்டு நீ எதாவது கழிச்சு விட்டோம்னா குழந்தைக்கு மரியாதை. குழந்தை பிறந்துட்டா இப்படி பார்த்துக்கணும், அதை அடிச்சா கூட பிரச்சனை, அடிச்சா கூட பிரச்சனை வருது. அப்படிலாம் அரசாங்கங்கள்ல அந்த குழந்தைய பாதுகாத்து, ஏன்னா விவரம் தெரியாது இல்லையா, விவரம் அப்படி கொண்டு வராங்க. எங்கேயாவது ஒரு சிக்கலாக இருந்தால் இப்போ முதல்ல குழந்தைய ரிலீஸ் பண்ணு, இப்போ அப்புறம் பொம்பளைங்களை ரிலீஸ் பண்ணு, அப்புறம் வயசானவங்களை ரிலீஸ் பண்ணு, எரிச்சவன் ஆம்பளை அவனை மட்டும் வச்சுக்கோ. ஒரு கடத்தெல்லாம் சும்மா சொல்ற ஒரு ஒரு இதுக்காக சொல்ல வரேன். அப்போ குழந்தைய முதல்ல அனுப்புன்றாங்க பாருங்க, அப்புறம் பெண்களை அனுப்புன்றாங்க, அப்புறம் வயதானவர்களை அனுப்பிச்சுடுன்றாங்க. ஸோ இப்படி குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்க விஷயங்களுக்கு அடிப்படையான ஆதாரமான ஒரு விஷயம் எதுன்னா அந்த பெண்களுடைய marbagam. அதனால தான் சிலைகள் முத கொண்டு அதை அப்படி வடிச்சிருப்பாங்க நம்மளுடைய இந்து புராணங்கள்ல. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு உயர்நிலைக்குரிய ஒரு தாய்மைக்குரிய பெண்களுக்கான அந்தஸ்துக்குரிய தெய்வ இனத்துக்கு தெய்வத்துக்கு ஈடான ஒரு மார்பகத்துல சமீப காலத்துல கொண்டு போய் பச்சையை குத்துறது, பச்சை குத்துதல்னு சொல்றாங்க பாரு, டேட்டாவோ டாட்டாவோ அது எனக்கு தெரியல அது பேர். அதை கொண்டு வந்து அதில் குத்துறாங்க. எப்பேற்பட்ட ஒன்று அது. இப்போ நான் இவ்வளோ பேசுனேன்னு நீங்கள் என்னை திட்டிருப்பீங்க சில பேர், என்னடா இவன் சும்மா அந்த மா பேசுங்கிறானே அப்படின்ட்டு. ஆதங்கம், புனிதமான ஒன்றுத்துல இருக்கும் போய் நீ பச்சை குத்துற, என்ன குத்துறோம், என்னென்னவோ குத்துறான் அதில். அது என்ன காட்சி பொருளா, காம பொருளா? பச்சை குத்துறதுக்குன்னு உடம்புல சில பகுதிகள் இருக்கு. அக்காலத்திலே பச்சை குத்துனாங்க. எப்படி குத்துனாங்க? நெத்தியில பொட்டு குத்திக்குவாங்க. ஆண்கள் புஜத்துல குத்தணும். இந்த புஜம் இருக்கு இல்லையா, இது பச்சை குத்துறதுக்குன்னே உண்டான பகுதியில். இது ஒரு பெரிய விஷயம், நான் அப்புறம் கூட பேசுறேன், நீங்க சொல்லுங்க. இந்த கதைக்குள்ளே இதை கொண்டு வர வேணாம், நேரம் ஓடிடும்.
பச்சை எங்கெல்லாம் குத்தலாம், அதோடைய தாற்பயம் என்ன, பச்சை ஏன் குத்தணும், ஏன் குத்தக்கூடாது, எப்படி குத்தணும், யார் குத்தணும், எதுக்கு குத்தணும், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் உங்களுக்கு விருப்பம்னா சொல்லுங்கள், நான் வீடியோ பேசுகிறேன். அந்த மார்பகத்தை கொண்டு போய் வச்சுக்கின்னு இன்னொருத்தர், அது ஆணவர்கிட்ட பெண்ணார் யாரோ ஒருத்தர் பச்சை குத்தி அதில் போய் சாமி படத்தை போட்டுக்கின்னு, பிள்ளையாரை போட்டுக்கின்னு, முருகரை போட்டுக்கின்னு. ஏன்னா சமீபத்தில் இது ஏன்னா இப்போ எனக்கு சில வீடியோக்கள் வந்தது, எனக்கு என்னுடைய பக்தர்கள் அனுப்பி வச்சாங்க, சாமி இது சரியா, இது பண்ணலாமா அப்படின்னு கேட்டு. அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஆதங்கங்கள் இருந்தது. அதில் ஒரு சாமி படத்தை போட்டுக்கிறது, அதில் ஒரு பிள்ளையாரை போட்டுக்கிறது, அதில் ஒரு சிவனை போட்டுக்கணும். நீ நான் என்ன சொல்கிறேன், சாமி மேலே பக்தியாரு நான் வேணான்னு சொல்லலை, அதை கையில் குத்து, சிவன் மேலே பிரியமா கையில் குத்து, முருகர் மேலே பிரியமா ரெண்டு கையில் குத்து, இங்கே குத்து. அப்போல்லாம் இந்த இடத்துல சொஸ்திக் போட்டுக்குவாங்க, ஓம் போட்டுக்குவாங்க, அப்புறம் திலகம் போட்டுக்குவாங்க, விளக்கு விளக்கு மாதிரி போட்டுக்குவாங்க. பெண்கள் போட்டுக்கிறது உண்டு, நெத்தியில் போட்டுக்கிறது உண்டு, பெண்கள் அதான் பச்சை குத்துவாங்க. அது மாதிரி பக்தி இதில் காட்டு, ஓ எடுத்துகிட்டு போகிறோம். மார்பதில் எடுத்துன்னு போயிட்டு வைப்பாங்க அந்த இதில் சாமி படங்களையும், அப்புறம் சில பூக்களையும், அப்புறம் சில வார்த்தைகளையும், சில வார்த்தையெல்லாம் அதில் போய் அடிக்கலாமா? இது ஒரு தெய்வீகம்ல இது. நாளைக்கு நீ உனக்கு கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆனால் குழந்தை போ கணவனோட இருப்ப, குழந்தை பிறக்கணும், பால் குடிக்கணும், அதை எங்கே காட்ட போகிற இப்போ வச்சுக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வாட்ச் வாங்கினா இப்படி நாலு பேருக்கு காட்டுறதுக்காக வாங்கி கட்டிக்குவோம்பா, நான் வாங்கியிருக்கிறேன். செல்ஃபோனு நம்ம பத்து பேருக்கு சொல்லுவோம், கம்மல் வாங்கினா சொல்லுவோம், புடவை வாங்கினா சொல்லுவோம், காட்டுவோம், இந்த பாருன்னு வாட்ஸ்அப்பில் எடுத்து காட்டுவோம். இதை போட்டுட்டு எங்கே யார்கிட்ட காட்ட போகிறோம்? இப்போ அந்த இடத்துல போட்டுட்டு இப்போ யார்கிட்ட கொண்டு போய் காட்ட போகிறோம்? அது முதல்ல அது மரியாதைக்குரியதாக இருக்குமா? அது நன்மையை கொடுக்கறதா இருக்குமா? நான் பச்சை குத்துறவங்கள தப்பு சொல்லலை, அதாவது அந்த வேலை செய்கிறாங்களே tatoo போடக்கூடிய அவங்களையும் நான் குறை சொல்லலை. நான் பெண்கள் சொல்கிறேன், புனிதமான ஒரு பொருளை கொண்டு போயிட்டு இப்படிலாம் நம்ம அதை பண்ணால் நம்மளுடைய பெண்மைக்கான தத்துவங்கள் சிறப்பாக இருக்குமா? என்னதான் நாகரிகம் நல்லா படிங்க, நல்லா படித்து பெரிய ஆள் ஆகுங்க, நாகரிகத்துக்குள்ளே வாங்க, தப்பு சொல்லலாம், காலம் மாற்றம் நாகரிகத்துக்குள்ளே வரட்டும் வரட்டும், நல்லது தான் அது, எல்லாம் நல்லா இருக்கணும். ஆனால் புனிதம்னு சொல்லப்படுற பொருளையோ, அதே மாதிரி தொப்புள், அதுவும் புனிதமான ஒரு விஷயம்தான், அதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். அதில் தோசை சொல்கிறான், ஏதோ பண்ணிட்டு இருக்கிறான், அதை விட்டுடுங்க. இது ரொம்ப ரொம்ப புனிதம். ஏங்க இந்த tatoo குத்துறது அதிகமாக வெளிநாட்டில், நம்ம இந்தியாலையும் இருந்தது அதிகமாக. அவங்க கூட குத்தலைங்க மார்பகத்தில், அவர்கள் கூட குத்தினாங்களான்னு இரு ஒருவேளை இருந்தால் லட்சத்தில் ரெண்டு பேர் இருக்கும். இப்போ நிறைய பண்ணுறாங்க, செய்யாதீங்க. கடவுள் நமக்கு கொடுக்க, பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அற்புத புனித உறுப்பு எதுன்னா marbagam தான். அதில் போய் சொதப்பல் செய்யக்கூடாது. அது குழந்தைக்கானது, புனிதமாக வச்சுக்கணும். நம்ம குழந்தைக்கு உண்டான பொருள் அது, வேற யாருக்கும் உண்டானது கிடையாது அப்படின்ட்டு இது நான் பேசினா இன்னும் கூட பேசிடுவோம் போல இருக்கு. இருக்கட்டும், ஒரு ஆதங்கம் தான். ஏன்னா ஒரு நல்ல விஷயங்கள், பெண்களை போற்றக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும்போது அதை கொண்டு போய் ஒரு இடத்துல காட்டி அதில் போட்டுக்கின்னு அதில் வச்சுக்கின்னு அதை கொண்டாந்து வச்சுக்கின்னு, இது எனக்கு சிறப்புடையதாக தெரியல. கர்மாக்கள் வந்துடும், கஷ்டங்கள் வந்துடும், தரித்திரங்கள் வந்துடும்.
எதை எதை எங்கே செய்யணும், எதை எதை எப்போ செய்யணும். இந்த வாய் வழியாக நம்ம சாப்பிட்றோம், இதே வாய் வழியாக நம்ம வாமிட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளாலே அதை ஏற்றுக்க முடியல அந்த வாந்தியை. வாய் வழியாக சாப்பிட்றதுக்கு தான் புனிதம். வாய் வழியாக வாமிட் நம்ம உடம்புக்குள்ளே போன பொருள் பத்து நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷத்தில் வெளியில் வந்தாலுமே நம்மளே அதை ஏற்றுக்க மாட்டோன்றோம், ஆ அப்படின்னு நினைக்கிறோம். அதே மாதிரி அந்த புனிதம், அந்த சுத்தம், அந்த இடத்துடைய மதிப்பு, அந்த இடத்துடைய மரியாதை, அது பெண்களுக்கு உண்டான உயர்ந்த நிலைக்கு தாய்மையின் அடையாளத்துக்குரிய ஒரு விஷயத்தை இது மாதிரி செய்யாதீங்க. இது சிறப்புடையது கிடையாது. கர்மா வந்துடும், தரித்திரம் வந்துடும், கஷ்டம் வந்துடும், நன்மை இருக்காது. இன்னைக்கு ஒரு ஆசையில் வேகத்தில் செய்வீங்க, நாளைக்கு இருக்காது. அயல் நாட்டில் கூட இதை செய்யறது கிடையாது. நம்ம இடத்துல நிறைய செய்கிறீங்க. இது எனக்கு வந்து ஒரு மன வருத்தமாக இருந்தது. பெண்கள்கிட்டலாம் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான். இப்படி நான் கொச்சையாக பேசலை, பேசியிருந்தாலும் என்னை மன்னிச்சிங்க. இந்த டாபிக் என்னடா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் நன்மையே கருதி பேசுகிறேன், தீமையோ காமமோ குரோதமோ இதில் இல்லை. இப்போவும் சொல்கிறேன், தெய்வங்களுக்காக போற்றப்படக்கூடிய பெண்களுக்கு சில விஷயங்கள் இருக்குது. தொப்புளை பற்றி பேசினா சொல்லுங்கள், நான் பேசுகிறேன். நாபிக்கமலம்னு சொல்லுவாங்க அதை. அதை பற்றி வேணாலும் நான் பேசுகிறேன். அதோடைய புனிதத்துவம் என்ன, அதோடைய தத்துவம் என்ன, அதோடைய க விஷயங்கள் என்ன, எனக்கு தெரிஞ்சு அதை பேசுகிறேன். இப்போ நான் பேசப்பட்ட இந்த இந்த டாபிக், இந்த விஷயம், பெண்களுடைய புனிதத்துவம் நிறைந்த மார்பகத்தை பற்றி பேசின வார்த்தைகள் பெண்கள் மனது புண்படியும்படியாக இருந்தாலும் என்னை மன்னிக்கணும். யார் மனசு புண்படும்படியாக இருந்தாலும் என்னை மன்னிக்கணும். இது அபாஸ் ஆபாசமாக பேசியிருந்தாலும் என்னை மன்னிக்கணும். ஏதாவது இருந்தால் திட்டுறதா இருந்தால் கமெண்ட்டில் திட்டி வைங்க, பாராட்டுறதா இருந்தாலும் பாராட்டி வைங்க. நான் பேசுனதில் தவறுகள் இருந்தால் என்னை மன்னித்து அருள் புரிய வேண்டுகிறேன். காமாக்கியா தேவியுடைய பேரருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நீங்கள் நினச்ச ஆசைகளெல்லாம் நிறைவேறதுக்கு அம்பாளுடைய அருள் கிடைக்கட்டும். சித்தர்கள் மகான்களுடைய அனுகூலம் கிடைக்கட்டும். அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.